சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம் பந்தமே முள்ளானதால் இந்த நெஞ்சில்
ரிங் ரொம்ப அழகாக இருக்கு. எப்படி செலக்ட் பண்ண?
ஆக்சுவலாக உன் கண்ணை விட ஏதாச்சும் அழகாக இருக்குமான்னு தேடி பார்த்தேன். அப்போ தான் இந்த ரிங் கிடச்சிது. உன் கண்ணை விட எதுவும் அழகில்லை, பட் ஸ்டில் லைட்டாக மேட்சிங்.
சினிமா டைலாக்கை டப்பா அடிக்கிறத நிறுத்தினாவே உருப்பிட்டுருவேன்.
Just a second.
Yeah.
Hey, what's up? என்னாச்சு? Is everything fine? இல்லை, இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன். பாஸ் கூட ஒரு சின்ன meeting. I'm in the middle of some important work, so இப்போ வர முடியாது. Take care, okay, bye.
யாரு?
கார்த்திக், என் காலேஜ் ஃப்ரெண்ட். அவனுக்கு ஏதோ பணம் வேணுமா.
ஏதாச்சும் அவசரமாக இருக்க போகுது.
அவன் சும்மா ஏதாவது குடிக்கணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுவான்.
ம்.
அம்மா, அவள் ஒன்றும் எதுவும் பண்ணலையா?
என்ன சார்?
நாசமாக போச்சு. உன் ஃப்ரெண்டை கொண்டிருக்காளே, ஒன்றும் பண்ணல?
இல்லை சார், அவ அவளை கொண்டுட்டு முறைச்சு பார்த்துட்டே இருந்தா சார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ம் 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 டே கணேசு, அவளை சட்னி எடுத்துட்டு வாடா.
காஃபி ஷாப்லேருந்து நேராக இங்கே தான் சார் ஓடி வரேன்.
காஞ்சி போன இட்லி மட்டும் ஏன் வர வாங்கிட்டு இருக்கானுங்க.
சார், நான் இங்கே பதட்டமாக பேசிட்டு இருக்கேன். சட்னிக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சார், ஆக்ஷன் எடுங்க சார்.
ம் இந்த பாருமா, நீ சொல்கிற மாதிரி ஒரு சம்பவம் அந்த காஃபி ஷாப்பில் நடக்கவே இல்லை.
ஐயோ வளர்றோம்.
இந்த சம்பவம் நடந்து ஒரு அரை மணி நேரம் இருக்குமா?
ஆ,
அதாவது 8 மணி. நீ அந்த காஃபி ஷாப்பில் எத்தனை மணிக்கு போன?
ஒரு 7 மணி இருக்கும் சார்.
இந்த ஃபுட்டேஜை பாரு. நீ மட்டும் தான் தனியாக அந்த காஃபி ஷாப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்க. உன் பாய் ஃப்ரெண்டையும் காணோம், கொலை பண்ணதா சொன்னியே அந்த பொண்ணையும் காணோம்.
இல்லை சார், சான்ஸே இல்லை.
இருமா, அந்த பையன் சித்தார்த், அவனுக்கு கால் பண்ணு.
சித்தார்த் சார். இல்லை சார்.
ஒன்றா இருக்காதம்மா, கால் பண்ணு.
Hey, what's up?
Siddharth, is it you?
என்னாச்சு? Is everything fine?
Siddharth, நீ எங்க இருக்க? நான் உன்னை உடனே பார்க்கணும்.
இல்லை, இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன். பாஸ் கூட ஒரு சின்ன meeting.
No, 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 I want to meet you now. Please, office வெளில வா. I'm coming there.
I'm in the middle of some important work, so இப்போ வர முடியாது.
Okay, carry on. Free ஆயிட்டு கால் பண்ணு.
Take care, okay? Bye.
Hello Sherina, பேச.
Hello,
Hi Sharan, how are you?
யாரு?
டாக்டர் அர்ச்சனா பேசுகிறேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன், SRM university ஆப்போசிட்ல.
பட் அங்கே போலீஸ் ஸ்டேஷனே இல்லையே.
யோ, எவ்வளோ நேரம் ஷார்ட்ஸ் கேட்குறது? வெறும் இதை திரும்ப நாசாகிறதுக்கா? ஆ, இந்த சனியை வேற கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கு.
Sherin, Sherin, you there? Okay Sherin, don't panic. எதுவும் யோசிக்காதீங்க. உடனே கிளம்பி என் வீட்டுக்கு வாங்க. So Sherin, how was your day?
அவளை நான் பார்த்தேன்,
யார?
சித்தார்த்தை கொன்னவளை.
யார் அது?
காஃபி ஷாப்ல இருந்து உங்கள் வீட்டுக்கு வரும்போது தான் நான் சித்தார்த்தை பார்த்தேன். ஆனால் வேற ஒரு பொண்ணோட. நான் அவங்கள ஃபாலோ பண்ணேன். They went to the same cafe. அங்கேயே ஒளிஞ்சிருந்து I was trying to see her. ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு என்னால் பார்க்கவே முடியல. Then something strange happened. நான் அவளை பார்த்தேன்.
அந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
நோ.
சரி, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
Wait a second. முதல்ல நீங்கள் சொன்னீங்க கெஃபேல ஒளிஞ்சு நின்று சித்தார்த்தையும் அந்த பொண்ணையும் பார்த்துட்டு இருந்தேன்னு. இப்போ சொல்கிறீங்க சித்தார்த் கூட கெஃபேல இருந்த பொண்ணே நீங்கள் தான். எப்படி ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு இடத்துல இருக்க முடியும் ஷெரன்?
I don't know.
Okay, panic ஆகாதீங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சித்தார்த் கூட நீ கெஃபேக்கு போனேன்னு சொன்ன இல்லையா, அந்த கெஃபேக்கு நீ மட்டும்தான் தனியாக போயிருக்க.
யோ, நான் எவ்வளோ நேரம் ஷார்ட்ஸ் கேட்குறது? வெறும் இதை திரும்ப நாசாகிறதுக்கா?
அப்புறம் சித்தார்த் வந்தான், ஆனால் வேற ஒரு பொண்ணு கூட. உங்களில் யாரோட கெட்ட நேரமோ தெரியல, நீ அதை நேரடியாக பார்த்துட்ட.
Ring ரொம்ப அழகாக இருக்குது, எப்படி செலக்ட் பண்ண?
ஆக்சுவலாக உன் கண்ணை விட ஏதாச்சும் அழகாக இருக்குமான்னு தேடி பார்த்தேன். அப்போ தான் இந்த ரிங் கிடச்சிது. உன் கண்ணை விட எதுவும் அழகில்லை. Just second. ஏய், வாட்ஸ்அப்.
Siddharth, நீ எங்கே இருக்க?
இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன். பாஸ் கூட ஒரு சின்ன மீட்டிங்.
நான் உன்னை பார்க்கணும். I want see you now.
I'm in the middle of some important work, so இப்போ வர முடியாது.
நான் இப்போ ஆஃபீஸ்க்கு வரேன், நீ ஆஃபீஸ் விட்டு வெளில வா.
Take care, okay?
No Siddharth, Siddharth.
Bye.
Siddharth கூட கெஃபேக்கு வந்திருந்த அந்த பொண்ணு தான் அவனை கொலை பண்ணதா நீ இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் நடந்து 2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷமா?
ஆமா Sharan, you suffering from repetitive compulsion syndrome. இந்த 2 வருஷமா இதே விஷயத்தை தான் நீங்கள் சில சேஞ்சஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நடந்தது யாராலையும் மாற்ற முடியாதுல்ல. And you know one thing. ஏய் ஷரன், உங்களை கூப்பிடுறாங்க. ஒன்னதான் மரியாதையா சாப்பிடு, இன்னைக்கும் அதே டிராமா பண்ணாத.
ரிங் ரொம்ப அழகாக இருக்கு, எப்படி செலக்ட் பண்ண?
ஒரு வித்தியாசமான படைப்பு, பல பேர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. ஸோ உங்க படைப்பு எந்த அளவுக்கு ஜட்ஜஸ் மனசுல பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம்.
Very beautiful example of surrealism நீங்கள் பண்ணது. உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த ஒரு பதிவு இருக்கு. ஆந்திரே பிரித்தான் என்பவர் வந்து ஏர்லி 90s last 5-6 decades back சொன்னது. அதனுடைய அழகான tamil பதிவாக நான் பார்க்குறேன். சர்ரியலிசமுக்கு வெரி குட் எக்ஸாம்பிள் இந்த film. கிறிஸ்டோப் நோவோடைய இர்ரிவர்சிபிள் படம் அப்படிங்கிற மாதிரி அதுலேயே இந்த லூப்புங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எது பிகினிங், எது மிடில், எது எண்டுன்னு தெரியாமல் திருப்பி லூப்பில் வர்றதுங்கிறது. இது மாதிரி உங்களுடைய உலக சினிமாவினுடைய ஒரு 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 தாக்கம் அழகாக பதிவு பண்ணியிருக்கீங்க.
Thank you sir.
Shot division perfect, picture perfect close-ups, so that we don't forget the faces. அந்த சைக்காட்ரிஸ்ட் தான் எண்டில் ஜெயிலராக வராங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய அந்த பதிவு, இந்த ஷார்ட் இங்கே கட் பண்ணுவோம், ரெப்படிட்டிவ் அப்படின்னு வரும்பொழுது இதோட நிறுத்திட்டா போகிறோம், இதுக்கு மேலே ப்ளீட் ஆகக்கூடாது ஃப்ரேம்ஸு. அந்த மாதிரி வெரி ஆஸ்டியர் டிசிப்ளின்டு ஃப்ரேமிங். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து gives the feeling that you are a very matured film maker.
Thank you so much sir. Thank you so much.